அண்ணா அங்க பாருங்க, பிளைட் எல்லாம் இப்படி ஜோரா பறக்குதுன்னு ஹாட்டின்னு விடுறாங்க, புகை விடுறாங்க, ராக்கெட் விடுறாங்க, பாம்பெல்லாம் போடுறாங்கண்ணே.
எப்பா இங்க விமான சாகசம் நடந்து முடிஞ்சதை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நேற்று இதே மண்ணில் ஆர்எஸ்எஸ் பேரணி நடந்திருக்குப்பா.
ம் ஆர்எஸ்எஸ் பேரணியா? எங்க பெரியார் மண்ணுல, அண்ணா மண்ணுல, திராவிடர் மண்ணுல ஆர்எஸ்எஸ் பேரணியா? பொய்யினே, பொய் சொன்னே உங்க நாக்கெல்லாம் அழுகி போகுனே.
பா ஒட்டுமொத்த கேமராவே அந்த பக்கம் திருப்பி போட்டுட்டு இங்க வேற வேலையை பார்த்துருக்காங்கப்பா. அதான் அண்ணா ஒன்று தெளிவா சொல்றேன். சாட்டை நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. முதலாவது அஞ்சல் என்னன்னு பார்த்தோம்னா, நேற்றுக்கு தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் ஐம்பத்தாறு இடத்துல பேரணி நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம்
இந்த பேரணிக்கு புதிதாக எந்த ஒரு நிபந்தனையும் நீங்க விதிக்கக்கூடாது, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நிபந்தனை அடிப்படையில் தான் இவங்களுக்கு காவல்துறை அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்காங்கப்பா.
அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஆர்எஸ்எஸ் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஐம்பத்தாறு இடங்களை தமிழ்நாடு முழுக்க பேரணி நடத்தியிருக்காங்க.
ம்
என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு ஆண்டு விழா, அதுக்கப்புறம் வந்து வள்ளலாருடைய பிறந்த நாள். வள்ளலாருக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் நமக்கு தெரியல, வள்ளலாருடைய பிறந்த நாள், அதுக்கப்புறம் சரஸ்வதி பூஜை, விஜயதசமின்னு சொல்லிட்டு பல காரணங்களை சொல்லி தமிழ்நாடு உட்பட பல இடங்கள்ல வந்து ஆர்எஸ்எஸ் வந்து பேரணி நடத்தியிருக்காங்க.
ம்
புதுச்சேரியிலும் அவங்களுடைய பேரணி நடைபெற்றிருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரைன்னு சொல்லி முக்கிய நகரங்கள்லாம் வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு வந்து சுற்றி வந்து பூஜையெல்லாம் செஞ்சு ஆர்எஸ்எஸ் வந்து தன்னுடைய ஒரு பொதுக்கூட்டத்தின் மூலமா பேரணி நிறைவு பண்ணியிருக்காங்க.
ம்
தூத்துக்குடியில மட்டும் அந்த பேரணிக்கு வந்து தற்போதைக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. தடை விதிக்கல, தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
ம்
அங்கே வந்து தசரா திருவிழா நடந்துட்டு இருக்கனால அதை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, உயர்நீதிமன்றத்தை வந்து தமிழக அரசு சார்பாக வந்து இல்லை பதினாறு இடங்கள் நாங்கள் கொடுக்க முடியாதுங்க, அங்கே ஏற்கனவே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி எவ்வளோ வாதாடி இருக்காங்க. இருந்தாலும் ஏற்கனவே இருக்கிற நிபந்தனை அடிப்படையில் வந்து நீங்க அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், புதுசா வந்து எந்த ஒரு நிபந்தனையுமே வழங்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆனா இது என்ன மண்ணு இது?
பா இது திராவிட மண்ணுப்பா, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஏங்க ஆர்எஸ்எஸ் பேரணி போதுங்க, அதுக்கு அனுமதி உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு.
ம்
நீங்க காவல்துறையால அதுக்கு வந்து அனுமதி கொடுத்து நீங்க வந்து சப்போர்ட்டோட நடத்துறீங்க.
ம்
இன்னொரு பக்கம் எல்லா மக்களையும் அங்க மெரினாக்கு வாங்க, மெரினாக்கு வாங்க, விமானங்கள் பறக்குது, சாகசம் பண்றாங்க, நம்மளோட வீரர்களோட சாதனையை பாருங்கன்னு சொல்லி எல்லா மக்களையும் மெரினா பக்கம் திருப்பி விட்டு ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி கொடுத்து நீங்க இங்க நடத்திருக்கீங்க.
ஏங்க நேற்று எங்கள் ஐயா வந்து அங்கே மெரினாவுக்கு போயிட்டாரு, இல்லைன்னா பேரணி நடக்க விட்டுருப்பாரா?
ஓ, அங்க மெரினா எங்க அமெரிக்கால இருக்குதானே?
குடும்பமாக அங்கே போயிட்டாங்களா? ஐயா போயிருக்காங்க, உதயநிதி ஐயா போயிருக்காங்க, தயாநிதி ஐயா போயிருக்காங்க, துரைமுருகன் இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும், ஐயா ஸ்டாலினோடைய மனைவி துர்கா ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாருமே அங்கே போயிட்டாங்கப்பா.
ம் ம் இல்லாட்டா ஆர்எஸ்எஸ் பேரணியை வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்களோ?
வர வாய்ப்பு இருக்குல்ல, ஏன்னா அப்புறம் அங்கே தானே அப்புறம் கொஞ்சம் நெருக்கமாக போயிட்டு இருக்காங்க.
சரி சரி, கொடுத்தல் வாங்கல் எது இருக்கும்.
ஆமாம், போயிட்டு இருக்கு.
ஆர்எஸ்எஸ் பேரணி வந்து நேற்று ஐம்பத்தாறு இடங்கள் வந்து தமிழகம் முழுக்க வந்து நடந்திருக்கு. அதுக்கு வந்து எந்த ஊடகமே வந்து அதை காட்சிப்படுத்தலை. முக்கியமாக மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து அதில் வந்து பங்கேற்றிருக்காரு. இங்க வந்து என்ன கட்டமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இது திராவிட மண்ணு, இங்க ஆர்எஸ்எஸ்க்கு வந்து அனுமதி கிடையாது, பிஜேபிக்கு இங்க அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அந்த பக்கம் திருப்பி விட்டு நீங்க இந்த பக்கம் அனுமதி கொடுத்து இங்க வந்து ஆர்எஸ்எஸ் பேரணி நடத்தி அதை வெளியே தெரியாம மூடி மறைச்சிங்க பாத்தீங்களா, இதுதான் உங்க திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி.
ஏன்பா பேரணினா வெளில தெரியணும், அப்போதானே பப்ளிசிட்டி ஆகும். வெளில தெரியாம மூடி மறைங்கன்னு சொல்றீங்க, சும்மா ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்காதீங்க.
ஆமா, ஆர்எஸ்எஸ் வந்து நடத்துறது வெளியே தெரியும்னு சொல்லிட்டு, ஆனா திமுக எதுக்கு இதை மூடி மறைச்சாங்கன்னா, ஏன்னா இது திராவிட மாடல் அரசு, திராவிட மண்.
ம் ம்.
நீங்க ஆர்எஸ்எஸ் பேரணி நடத்திட்டு அப்புறம் மக்கள் வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ இது வந்து திராவிட மாடல் அரசு.
அந்த பயம் இருக்கணும் அப்ப.
ஆமா, இது திராவிட மாடல் அரசு, ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி இல்லைங்க. அடுத்த அஞ்சலி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று சென்னையில வந்து விமானப்படை சார்பாக வந்து விமான கண்காட்சிகள் வந்து விமான சாகசங்கள் வந்து நேற்று நடத்தப்பட்டுச்சு. சென்னையில வந்து மெரினா கடற்கரையில பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து கூடியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நடந்ததுதான் பெரிய விஷயமே. கூட்ட நெரிசல் காரணமா ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம வெயிலின் தாக்கம் காரணமாக அந்த ஐந்து பேர்ல சிலர் வந்து உயிரிழந்ததா தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த பிரச்சனைக்கு வந்து காரணம் வந்து அரசு சரியான முன்னேற்பாடுகளை செய்யல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்குங்க.
உண்மைதான், இதுதான் காரணம். ஏன்னா அரசு சரியான முறையில் அதை வந்து அவங்க சரியாக சீரமைச்சிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது.
ஆமா.
நூற்றி ஐம்பத்தைந்து பேர் வந்து ஆஸ்பத்திரியில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளோ பேரையும் கொண்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் வசதி கூட சரியா இல்லைங்க.
ஆமா.
அந்த போக்குவரத்து வந்து அவ்வளோ நெரிசலாக இருந்திருக்குது. ஏற்கனவே எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் அதை அறிவிச்சு இவ்வளோ பேர் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்து அந்த கடற்கரையில் கூடியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், போக்குவரத்து இடங்களா இருக்கட்டும், எல்லா இடமே டிராஃபிக் ஆகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு கூட்ட நெரிசல் வந்திருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தெரிஞ்சிருந்தா முன்னெச்சரிக்கை ஏற்கனவே எடுத்திருக்கணும். கிட்டத்தட்ட விமானப்படை ஊழியர்கள்ட்ட அவங்க மேற்கொண்டிருக்கணும், வானிலை ஆராய்ச்சி மையம் அவங்கள்ட்ட கேட்டிருக்கணும், இந்த மாதிரி காவல்துறை மற்ற எல்லாருக்கிட்டையும் ஒரு ஆலோசனையை பண்ணி எவ்வளோ கூட்டம் வரும், அதெல்லாம் வந்து இந்த நெருக்கடியெல்லாம் சமாளிக்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே கண்டறிஞ்சு அதுக்கான வேலைகளை செஞ்சிருந்தாங்கன்னா இந்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது.
சரி.
ஆனால் இது எதுவுமே செய்யாம தேஜஸ் விமானம், சூரிய கிரண் விமானம் அதெல்லாம் பார்க்க போன மக்கள் இன்னைக்கு தண்ணி இல்லாம அவ்வளோ கஷ்டப்பட்டு இறந்து வந்திருக்காங்க. ஆனா இவங்க மட்டும் குடும்ப குடும்பம் போய் உட்காந்து பார்த்துட்டு போயிட்டாங்கப்பா.
ஆமா. அது மட்டும் இல்ல, அந்த மக்கள் வந்து நிறைய காணொலிகள் நம்ம பார்க்க முடிச்சு. அங்க வந்து இங்க தண்ணி இல்ல, சரியான ஏற்பாடுகள் இல்ல, ரயில் நிலையங்கள்ல வந்து ரயில் வந்து முன்னையோட இந்த தடவை வந்து கம்மியா வந்துச்சு அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு.
ஆமா.
ரயில்வே துறை சார்பில் இதுல விளக்கம் கொடுக்கும்போது, இல்ல நாங்க வழக்கத்தை விட இங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வழக்கத்தை விட நாங்க வந்து அதிகமான ரயில்கள் தான் கொடுத்துருந்தோம்.
ம்.
எப்பயுமே வந்து இரண்டு லட்சம் மக்களுக்கு பார்த்து தான் பயணிப்பாங்க. நேற்று மட்டும் பத்து லட்சம் மக்கள் வந்து பயணிச்சிருக்காங்க. அது மெட்ரோ ரயில் மற்றும் போக்குவரத்து எல்லாம் சேர்த்து பத்து லட்சம் மக்கள் வந்து பயணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரத்தை வந்து வெளியிடுறாங்க.
ம்.
இப்படி வந்து பல கருத்துக்களை வந்து பல துறைகள் வந்து வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குப்பைகள் மட்டும் பதினெட்டு டன் குப்பைகள் வந்து அங்க சேர்ந்திருக்குன்னு சொல்லி அகற்றிருக்காங்க. நேற்று வந்து சென்னை மெரினா கடற்கரைக்கு வந்து போன மக்களுக்கு தண்ணீர் சரியா கிடைக்கல, உணவு சரியா வழங்கப்படல, இந்த எந்த ஏற்பாடுமே செய்யாம அரசு வந்து இப்படி ஒரு நிகழ்வை வந்து முன்னேற்படுது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறானது.
ம்.
இது வந்து அரசோட தோல்வின்னு சொல்லி பல தலைவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க முன்கூட்டியே வந்து இதெல்லாம் வந்து இவ்வளோ மக்கள் வருவாங்கன்னு தெரிஞ்சா அதுக்கேற்ற மாதிரி நடைமுறைகள்லாம் அவங்க அந்த வழிபாடெல்லாம் செஞ்சிருக்கணும்.
ஆமா.
கழிப்பிடம் வசதி செஞ்சிருக்கலாம், சிறுநீர் கழிக்கிறதுக்கு அது செய்யலை, தண்ணி இல்லை.
ஆமா.
அவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து குடை இல்லாமல் அவங்க அந்த நீர் சத்து குறை ஏற்பட்டுருந்தா பார்த்தீங்கன்னா வெயில் வந்து எவ்வளோ நேரம் அவங்கள தாக்கு பிடிக்க முடியும்?
ஆமா.
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் அவங்க அங்கே இருந்திருக்காங்க, எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருப்பாங்க.
ஆமா.
திரும்ப அதை முடிச்சுட்டு அவங்க போகிறது கூட ஒரு போக்குவரத்து வசதி கூட செய்து தர முடியலன்னா இது எந்த மாதிரி அரசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க.
ம்.
இதுக்கு பல்வேறு தரங்கள் சொல்ற மாதிரி விமர்சனம் தெரிவிச்சிருக்காங்க. ஐயா மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, இது வந்து இது அரசியல் ஆக்காதீங்க, இதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது, உயிரிழந்தது மனம் வேதனை கூட விஷயம் தான், ஆனால் அதை அரசியல் ஆக்காதீங்கன்னு சொல்றாரு.
ம். ஆமா.
எப்படி நீங்க எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம உங்களோட அலட்சிய போக்குனால உங்களோட நிர்வாக சீர்கேடால நீங்க எல்லா மக்களையும் ஒண்ணு கூடி அங்க வச்சு அவங்களுக்கு வந்து உயிர் சேதம் ஏற்பட்டுச்சுன்னா அதை யாருமே பேசக்கூடாதுங்களா? அப்படி பேசினா அது அரசியலுங்களா? அப்ப நீங்க அரசியல் இருந்து நீங்க அதெல்லாம் பயணம் பண்ற நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி இவ்வளவு கூட்டம் கூடுவாங்கன்னு தெரிஞ்சு முன்னெச்சரிக்கை எடுத்து அந்த மக்களை வந்து அதை உயிர் சேதம் ஏற்படாம தடுத்திருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலேயே சிறப்பாக செயல்படுத்தீங்கன்னு சொல்லலாம். அதை செய்ய தவறிட்டீங்க. அப்புறம் பேசுறவங்க வந்து அரசியல் செய்யாதீங்கன்னா என்னங்க இது?
இந்த அஞ்சு பேர் உயிரிழப்புக்கு வந்து யார் பொறுப்பேற்பா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு.
ம் நேற்று ஒரு நாள் விடுமுறையே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சரியா வந்து கழிக்க முடியல.
ஆமா.
அதை போய் பார்த்தாங்களே தவிர யாருமே சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு போக முடியல. அவங்க எவ்வளோ ஒரு சுமையை கொடுத்தீங்க அவங்களுக்கு. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நிர்வாக சீர்கேடு தான்.
அது மட்டும் இல்லாம இந்த அரசோட சீர்கேடை தாண்டி அங்க இருந்த காவல்துறை வந்து போக்குவரத்து வந்து சீர் செய்யறதுக்கு ரொம்ப கடினப்பட்டு அதை வந்து சீர் செஞ்சிருக்காங்க.
ம்
போக்குவரத்து காவல்துறைக்கு வந்து நம்ம இந்த இடத்துல வந்து நன்றியும் பாராட்டுகளை வந்து தெரிவிச்சிருக்கணும்.
உண்மைதான்.
அதுக்கப்புறம் சில வீடியோ எல்லாம் பார்த்தேன், ஒரு அம்மா வந்து காவல்துறை வாகனத்தை வந்து அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில இளைஞர்கள் வந்து தண்ணிக்கெல்லாம் வாங்கிட்டு போய் நிறைய காவல்துறைக்கு அங்க செஞ்ச தூய்மை பணியாளர்கள்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வாயில நம்ம வந்து பாராட்டுகளை வந்து தெரிவிச்சுக்கலாம்.
அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தோம்னா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வரோம்னு சொன்னோங்க, அதனால தான் வந்து நாங்கள் தோல்வியை சந்திச்சிட்டோங்க.
ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வர சொன்னதுனால தான் திமுக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஐநூறு மதுக்கடையை மூடிதான் சொல்லியிருக்காருங்க.
ஆமா ஐநூறு கடைகளை வந்து நாங்க மூடி இருக்கோம், ஸ்டாலின் அவர்களுக்கு லட்சியமே மது விலக்கு தான் லட்சியம் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து பேசியிருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் தான் எதிர்கட்சிகள் வந்து ஆக்ரோஷமா திரும்ப கண்டென்ட் சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. என்னன்னா, நீங்க வந்து டெட்ரா பேக் கொண்டு வரேன்னு சொல்றீங்க, வீரன்னு புதுசா ஒரு பிராண்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம வந்து முத்துசாமி அவர்கள் வந்து சொல்றாரு, மது குடிப்பவர்களை வந்து குடியாரன்னு நீங்க சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சட்டசபையிலே பேசுறாரு.
பா என்ன ஒரு அமைச்சர்ப்பா.
இப்படிலாம் பேசிட்டு நீங்க எப்படிங்க மது விலக்கை வந்து கொண்டு வருவீங்க, மது கடையில குறைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து மது குடிக்காதவங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்கும்போது மது குடிக்கிறவங்க சொல்றாங்க பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா விற்கிறாங்க, சைடிஷோட ரேட் அதிகமா இருக்குங்க, எம்ஆர்பிக்கு பில்லே கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குற்றச்சாட்டும் மதுக்கடையை சுற்றி வந்து எழுந்துகிட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்கள் வந்து மாநாடு போட்டதுக்கு அப்புறம் அதோட விளைவா வந்து அமைச்சர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, ஐநூறு கடைகளை வந்து நாங்க குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ வந்து கொஞ்சம் நூறு சதவீத வெற்றியில ஒரு இருபது சதவீத வெற்றி வந்து அடைஞ்சிருக்காரு. இன்னும் எண்பது சதவீத வெற்றி இருக்கு அவருக்கு.
மதுக்கடையை குறைப்போன்னு சொல்றாங்க, குறைச்சிருக்கோன்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா இதே ஸ்டாலினோட ஆட்சியில தான் கர்நாடகா தான் மது விற்பனை நம்பர் ஒன்ல இருக்கும். ஆனா தமிழ்நாடு நம்பர் ஒன் ஆக்குனாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான்.
ம்
அப்ப இது விற்பனையில் அதிகமாகுதுங்களா? அப்ப இதெல்லாம் எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? இப்போ காந்தி ஜெயந்திக்கு விடுமுறை விட்டதுக்கு நாளுக்கு முந்தின நாள் இருநூத்தி இருபது கோடி ஒரு நாள்ல மட்டுமே வருமானம் வந்துச்சுங்க.
ஆமாம், நூத்தி இருபது கோடி வரும்.
சராசரியா ஒரு நாளைக்கு எவ்வளவு வரும்? அப்படி பார்த்தாலுமே ஒரு ஆண்டு ஒன்றுக்கு ஒரு நாற்பத்தி மூணாயிரம் கோடி வரும். ஆனா இந்த நிலைமையில போனுச்சுன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாயிரம் ஒரு ஒரு லட்சம் கோடி வரைக்குமே போகும்னு பாத்தீங்களா?
அதுதாங்க டார்கெட்டு. அரசோட டார்கெட்டுனா மதுவை வந்து வருஷத்துக்கு வந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு விற்கணும். ஐம்பதாயிரம் கோடியில இருந்து அடுத்து ஒரு லட்சம் கோடியா மாத்தணும். ஒரு லட்சம் கோடியில இருந்து ரெண்டு லட்சம் கோடியா வந்து அரசு வந்து மதுபானம் விற்கிறதுக்கு டார்கெட் வைக்கிறாங்களே தவிர மதுவை குறைக்கிறதுக்கான எந்த டார்கெட்டுமே வைக்கல.
ம்
மது ஏன் விற்கலன்னு சொல்லி அங்க இருக்கிற ஊழியர்களுக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணதான் சில தகவல்லாம் வந்து வெளியானுச்சு, சில பத்திரிகைகள்லாம் வந்து அதை வெளியிட்டாங்க.
ம் ஆமாம்.
இப்படி வந்து மது விற்கிறதுக்கு டார்கெட் வைக்கிற அரசு வந்து ஏன் மது விற்பனையை குறைக்கிறதுக்கான டார்கெட் வைக்கல? அப்படி நீங்க மது விற்பனை வந்து குறைக்கிறதுக்கான டார்கெட் வச்சா தானே நீங்க மது விலக்கு கொண்டு வருவீங்கன்னு சொல்லி நாங்க நம்ப முடியும் அப்படின்னு சொல்லி பல பேர் பல கேள்வி எழுப்புறாங்க.
ஆனா ஒண்ணுங்க, திமுக ஆட்சியில் இருக்க வரைக்கும் கண்டிப்பா மது விலக்கு வராது.
கடைசி அஞ்சல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, லவ் ஜிகாத்துல யாராவது ஈடுபட்டீங்கன்னா சிறுபான்மையினர் கடைகளுக்கெல்லாம் வந்து நாங்க தீ வைப்போம், வீட்டை கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து மிரட்டல் விட்டாரு. யாரும் பாத்தீங்கன்னா உத்தரகாண்டை சேர்ந்த பாஜகவோட பிரமுகர் ஒருத்தர் வந்து மிரட்டல் விட்டுருக்காரு.
சரி, இப்படிலாம் பேசினாங்களா, சும்மா விட்டாங்க அவரை?
தூக்கி போட்டு மிதிச்சு ஒரு அஞ்சு வழக்கை வந்து போட்டு விட்டுருக்காங்க அவர் மேல. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உத்தரகாண்ட்ல டேராடூனை சேர்ந்த ஒருத்தர் லக்பத் பண்டாரி அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி சர்ச்சை பேச்சுகளை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
அப்படி பேசுறப்ப இந்த மாதிரி லவ் ஜிகாத் யாராவது பண்ணீங்கன்னா அவங்க கடைகளுக்கெல்லாம் நாங்கள் தீ வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க.
ம்
இவங்க என்னன்னா, இந்த ஜிகாத்துங்கிறது வந்து இஸ்லாமியர் சார்பாக வந்து அது ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, புனிதமான போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிற ஆர்எஸ்எஸ் கும்பல்கள், அதுக்கப்புறம் சங் பரிவார் கும்பல் என்ன சொல்றாங்கன்னா, லவ் ஜிகாத், கொரோனா ஜிகாத், மணி ஜிகாத் அப்படின்னு சொல்லிட்டு வரிசைக்கா ஒவ்வொரு ஜிகாத்தா போட்டு இவங்க வந்து கொரோனாவை பரப்பி விட்டாங்க, இவங்க வந்து மாநாடு போட்டு கொரோனா பரப்புனாங்க, இப்போ வந்து லவ் பண்ணி லவ் ஜிகாத் பரப்புறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு சர்ச்சைக்கான கருத்துக்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம் உண்மையிலேயே உத்தரகாண்ட்ல ஸ்ரீநகர் அப்படின்ற ஒரு இடத்துல அவர் வந்து பேரணி முன் வச்சிருந்தாங்க. அந்த பேரணியில் அவர் பேசும்போது தான் இந்த கருத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. இந்த கருத்து வந்து உண்மையிலே ஏற்படுத்தக்கூடாது அல்ல. அதனால தான் அவர் மேலே அந்த வழக்கு பதிவும் பண்ணியிருக்காங்க. காதல் அப்படிங்கிறது ஜாதி மதம் இது எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய ஒரு விஷயம் தான். நீ இந்த ஜாதியில இருக்க, நீ இந்த மதத்தில் இருக்கன்னு பார்த்துட்டு வர்றது கிடையாது. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பிட்ட எங்க மக்களை, அதாவது இந்த எங்க மக்களை தான் வந்து வேற ஒரு சமுதாயத்தில் உள்ளவங்க குறிப்பிட்ட எங்க பெண்களை தாக்குறாங்க, அவங்க வந்து காதலிச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையிலே ஏற்றுக்கக்கூடியது அல்ல. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, இந்த சிறுபான்மை மக்களை நாங்கள் வந்து வீடுகளையும் கடைகளையும் தீ வச்சு கொளுத்துவோம், அவங்களோட மொழிகளையும் நோண்டி எடுத்துருவோம்னு சொல்லிருக்காருங்க.
ஆமா,
உண்மையிலேயே இந்த பேச்சு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய வகையில தான் அவர் பேசியிருக்காரு. அதனால தான் அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம் தான். இது மாதிரி யாருமே பேசக்கூடாதுதாங்க.
இவர் மீது வந்து வழக்கு போட்டு உள்ளக்க போட்டிருக்காங்க. ஆனா இவரை சார்ந்தவர்களுக்கு என்ன தெரியும்னா, இந்த நாங்க வீடை கொளுத்துறோம், புல்டோசர் எடுத்துட்டு போய் வீடை இடிக்கிறோம், நாங்க வந்து கலவரம் பண்றோம், இதனால தான் நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லி இவங்க குரூப் வந்து பெருமை, இவங்களுக்கு வந்து அது பெருமையான விஷயம். லவ் ஜிகாத் பண்ணா சிறுபான்மையினர் வீட்டை கொளுத்துன்னு சொல்றவங்களுக்கு கொளுத்துறத தவிர வேற ஒண்ணுமே தெரியாது.
ம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.